ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
நம்முடைய உலகத்தில் நடக்கும் விஷயங்களை சற்று சிந்தித்து பார்த்தால் ஒவ்வொரு மனிதனுடைய மனதிலும் பயம் வருகிறது. இயற்கையால் ஆட்டப்படும் ஆட்டம் ஒரு மனிதனுக்கு கண்டம் எந்த நேரத்தில் யாருக்கு வரும் என்று யாராலும் சொல்ல முடியாத சூழ்நிலை. பல நூறு வருடங்களாக அனைத்து நிற்கும் மலைகள் சரிந்து விழுகிறது. மழையால் வெள்ள பாதிப்பு, திடீரென நிலச்சரிவு, பூகம்பம் இப்படி மனிதர்களின் உயிரில் பலவிதத்தில் விளையாடுகின்றன. இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு எல்லாம் காரணம் நவக்கிரகங்கள். நவக்கிரகங்கள் அமரக்கூடிய நிலையை பொறுத்துத்தான் பூமிக்கு பேராபத்தானது நிகழ்கிறது. நவக்கிரகங்களை நம்பி நம் வழிபாட்டை மேற்கொள்ளும் போது, சில பரிகாரங்கள் செய்யும் போது நிச்சயம் நமக்கு வரும் கண்டங்கள் தடுக்கப்படும். பெரிய பெரிய யாகங்கள் ஹோமங்கள் செய்யும் பட்சத்தில் எதிர்பாராமல் வரும் ஆபத்திலிருந்து நம்மால் தப்பிக்க முடியும் என்று சொல்கிறது. அந்த காலத்தில் ராஜாக்கள் எல்லாம் ஜோதிடர்களை வைத்து கெட்ட நேரம் வரும்போது அந்த கெட்ட நேரத்தில் தங்களையும் தங்கள் நாட்டு மக்களையும் காப்பாற்ற நிறைய பெரிய பெரிய பரிகாரங்களை செய்வார்கள். சாமானிய மக்களால் அப்படிப்பட்ட பூஜைகள் யாகங்கள் எல்லாம் நிச்சயம் செய்ய முடியாது. பரிகார யாகங்களுக்கும் பூஜைக்கு இணையாக ஒரு எளிமையான ஆன்மீகம் சொல்லும் பரிகாரத்தை தான் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். நவக்கிரகங்களுக்கு உரிய நவதானியம் இதை கடையில் வாங்கி கொண்டு ஒன்பது கிண்ணங்களில் தனித்தனியாக நவதானியங்களை வாங்கி கொட்டிக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு கிண்ணத்திலும் ஒவ்வொரு தானியம் இருக்கட்டும். ஒரு பெரிய தாம்பூல தட்டில் ஒன்பது தானியத்தையும் அடுக்கி வைத்துவிட்டு அதன் நடுவே ஒரு மண் அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். தொடர்ந்து இருபத்தேழு நாட்கள் பூஜை அறையில் இந்த தீபத்தை ஏற்றி குல தெய்வத்தையும் நவக்கிரகத்தையும் வணங்க வேண்டும். இந்த பரிகார விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு பூஜை அறையில் எப்பொழுதும் போல் விளக்கு ஏற்றி கற்பூர தீபாராதனை காண்பித்து உங்களுடைய வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். மனதார குடும்ப நலனுக்காக இறைவனிடம் பிரார்த்திக்க வேண்டும். இருபத்தேழு நட்சத்திரங்களுக்காக இருபத்தேழு நாட்கள் இந்த பரிகாரத்தை செய்து முடித்தால் எதிர்பாராமல் வரும் ஆபத்துக்களிலிருந்து உங்களை நிச்சயம் தப்பிக்க முடியும். இந்த பரிகார விளக்கு வருடத்துக்கு ஒரு முறை ஏற்ற வேண்டும். அதாவது வருடத்திற்கு ஒரு முறை இருபத்தேழு நாட்கள் நவதானிய விளக்கை வீட்டில் ஏற்றி வழிபாடு செய்யும் போது இந்த வீட்டில் இருப்பவர்கள் வரக்கூடிய பேராபத்துக்கள் தடுக்கப்படும்.
இந்த இருபத்தேழு நாள் எந்த நாளாக இருந்தாலும் பரவாயில்லை, அதை உங்கள் சௌகரியப்படி தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். இருபத்தேழு நாள் முடிந்ததும் அந்த நவதானியங்களை எல்லாம் ஒன்றாக ஒரு பையில் கொட்டி பசுமாட்டிற்கு கொடுக்கலாம். அல்லது காக்கை, குருவி, புறா இது போன்ற பறவைகளுக்கு இரையாக போடலாம். உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் இன்று திடீரென்று வரும் பேராபத்துக்களிலிருந்து தப்பிக்க இந்த பரிகாரத்தை செய்யலாம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய.